நடிகர் சிவகார்த்திகேயன் நடிக்கும் ஒரு புதிய படத்துக்கு பராசக்தி என்று தலைப்பு வைத்துள்ளார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கத்தான் இந்த பதிவு. சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நாயகனாக நடிக்கும் புதிய படத்துக்கு பராசக்தி என்று பெயர் வைக்க இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக அறிமுகமான முதல் படம் பராசக்தி என்பதால் அந்த பெயரை பயன்படுத்த ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கடந்த 10-15 வருஷமாவே நடிகர் திலகம் நடித்த பட தலைப்புகளை வச்சு படங்களை எடுத்துட்டு வர்றது அதிகமாயிடுச்சு. சரஸ்வதி சபதம், திருவிளையாடல், ஆண்டவன் கட்டளை, உத்தம புத்திரன், கர்ணன், திரும்பிப்பார், உயர்ந்த மனிதன், தெனாலிராமன், ராஜாராணி, புதையல், அம்பிகாபதி, வணங்காமுடி, புதையல், இரும்புத்திரை, நெஞ்சிருக்கும் வரை, விளையாட்டு பிள்ளை, சவாலே சமாளி, கௌரவம், அன்பே ஆருயிரே, அமரகாவியம், படிக்காதவன், விடுதலை, இப்படி பல படங்களை எடுத்திருக்காங்க. இப்ப நடிகர் திலகத்தோட பராசக்தி முதல் பட தலைப்பையே வச்சுட்டாங்க. இந்த பட தலைப்புகளை வச்சு நல்ல படங்களா எடுக்கிறதும் இல்லை. மொக்கையான படங்கள், வன்முறை படங்கள், உருப்படியான கதை இல்லாத படங்கள்னு எடுத்து அந்த பட தலைப்புகளுக்கு ஒரு அவப்பெயரை செஞ்சிடுறாங்க. கர்ணனை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு யாராவது தெரிஞ்சுக்க கூகுளில் தேடுனா தனுஷ் நடித்த வன்முறை படமான கர்ணன் தான் வருது. ஏற்கனவே பல வருஷங்களுக்கு முன்னால திருவிளையாடல் தலைப்பு வச்சு மசாலா படம் வந்துச்சு. இதுவும் தனுஷ் நடித்த படம் தான். படத்தலைப்புக்கு எதிர்ப்பு வந்ததால திருவிளையாடல் ஆரம்பம்னு மாத்திட்டாங்க. ஆரம்பம் அப்படிங்கிறத டைட்டிலுக்கு பின்னால சின்னதா போட்டு டைட்டிலை மாத்திட்டதா செஞ்சுட்டாங்க. விக்ரம் நடித்த ஒரு படத்துக்கு தெய்வ மகன்னு வச்சாங்க. அதுக்கும் எதிர்ப்பு வந்ததால தெய்வ திருமகள்னு மாத்துனாங்க. ஏ.பி. நாகராஜன் சரஸ்வதி சபதம்னு எப்படிப்பட்ட ஒரு காவிய படத்தை எடுத்தார். இந்த தலைப்பை வச்சும் சரஸ்வதி சபதம்னு படம் எடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப மொக்கையா கேவலமா எடுத்த படம் இது. இதுக்கும் எதிர்ப்பு வந்ததால தலைப்புக்கு முன்னால நவீன அப்படிங்கிற ஒரு வார்த்தை சேர்த்து படத்தை வெளியிட்டாங்க. அதுக்கு பின்னால விஜய் சேதுபதி நடிச்சு ஆண்டவன் கட்டளைன்னு படம் வந்துச்சு. அந்த படக்கதைக்கும் தலைப்புக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியல. இப்படித்தான் நடிகர் திலகம் நடித்த காவிய பட தலைப்புகளை வச்சு உருப்படி இல்லாத படங்களா எடுத்துட்டு வர்றாங்க. இந்த லிஸ்டில் இப்போ பராசக்தி டைட்டிலையும் வச்சுட்டாங்க. பராசக்தி என்ன சாதாரண படமா? தமிழ் சினிமா சரித்திரத்தையே மாத்தின படம். பட கதைகளுக்கு தான் பஞ்சம், கதையை எழுதுறதுக்கு மூளையை யோசிக்கிறது இல்லைங்கிற மாதிரி படங்களை எடுத்துட்டு வர்றாங்கன்னா படத்தலைப்பு வைக்கிறதுக்கு கூட இவங்க யோசிக்கிறது இல்லையா? திருவிளையாடல் புராணத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு யாராவது முயற்சி செஞ்சா அவசரத்துக்கு புத்தகத்தையே வாங்கியோ எடுத்தோ படிச்சுட்டு இருக்க முடியுமா? இந்த மாதிரி நேரத்தில் கை கொடுக்கத்தான் திருவிளையாடல் மாதிரி சினிமாக்களை எடுத்தாங்க.
அந்த மாதிரி சினிமாக்களை பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு கூகுளில் தேடுனா மசாலா படமாக வந்த தனுஷோட திருவிளையாடல் ஆரம்பம் படமும் மிக்சிங்காக வந்து தொலைக்குது, கடுப்பாக இருக்குது. இந்த மாதிரி தான் கர்ணன் பட சமாச்சாரமும். கர்ணனை தேடுனா அருவாளோட தனுஷ் நடித்த கர்ணன் படமும் வந்து எரிச்சலை தருது. இந்த படத்தலைப்புகள் ஒரு விஷயம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னால நடிகர் திலகம்னு தலைப்பு வச்சு படத்தை எடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப எதிர்ப்பு வந்தப்புறம் தான் தலைப்பை மாத்தினாங்க. பழைய பட தலைப்புகளை வச்சு படத்தை எடுத்த பின்னால நல்ல தலைப்பு பொருத்தமா இருக்குது, நல்லா இருக்குதுன்னு யாராவது சொல்றாங்களா? எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க. அப்படி யாருக்குமே பிடிக்காத விஷயத்த இவங்க ஏன் பிடிவாதமா செய்யறாங்க? நடிகர் திலகம் சிவாஜியும் பழைய பட தலைப்புகள்ல நடிச்சிருக்கிறார். உத்தமபுத்திரன், அம்பிகாபதினு சிவாஜி நடித்தது அதே கதையில முறைப்படி எல்லா உரிமையும் வாங்கி செஞ்சது. ரெண்டாவது, யாரோட மனசையும் நோகடிச்சு படம் செய்யல, நல்ல பேரைத்தான் கூடுதலா வாங்கி கொடுத்துச்சு. பராசக்தி படத்துல நடிக்கிறதுக்காக சிவாஜி கஷ்டப்பட்டது எல்லாம் வேற விஷயம். அந்த படத்தோட சிறப்பு என்ன, தமிழ் சினிமாவில் அது செஞ்ச மாற்றம் என்ன, படத்தோட உருவாக்கம் எப்படின்னு பார்க்கணும். பராசக்தி பட தலைப்புக்குண்டான பெருமை சிவாஜிக்கு மட்டும் இல்லை, டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு, வசனகர்த்தா கருணாநிதி, தயாரிப்பாளர் பெருமாள் முதலியார், ஏவிஎம்னு எல்லாருக்கும் இருக்கு. பராசக்தி படம் வந்து 75 வருஷம் ஆகப்போகுது. இத்தனை வருஷ பெருமையை, சிறப்பை, சாதனையை மாற்ற முடியாது. அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கரும்புள்ளியா இருக்கிறத கூட இப்ப தயாராக போற பராசக்தி படம் இருக்கவே கூடாதுன்னு தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. அது 100க்கு 100 உண்மை. பராசக்தின்னு இந்த புது பட அறிவிப்பு வந்தது கூட அட இப்படி ஒன்று நடந்துருச்சேன்னு ஒரு சங்கடம் இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு யுக கலைஞனாக, கலை உலகின் தவ புதல்வனாக கருணாநிதி அவர்களின் புரட்சிகர வசனங்களை தனது உணர்ச்சிகர நடிப்பால் தமிழரிடம் கொண்டு சேர்த்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை தமிழ் திரையுலகம் உலகுக்கு தந்த திரைப்படம் தான் பராசக்தி. ஏற்கனவே பராசக்தி என்ற பெயரில் ஒரு திரைப்படம் எடுக்க முயன்றபோது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு மீண்டும் பராசக்தி என்ற பெயரில் அந்த திரைப்படம் வெளியானது. தற்போது சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகும் திரைப்படத்துக்கு பராசக்தி என்று பெயர் சூட்டியிருப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பராசக்தி இது வெறும் திரைப்பட பெயர் மட்டுமல்ல. தமிழ் திரையுலக வரலாற்றை 1952க்கு முன்பு, 1952க்கு பிறகு என பிரித்து பார்க்கலாம். பாடல்களே படங்களாக, பாடத் தெரிந்தவர்களே நடிகர்களாக இருந்ததை மாற்றி அனல் தெறிக்கும் வசனங்கள், உணர்ச்சியை தூண்டும் நடிப்பு இவற்றோடு சமுதாய புரட்சியையும் ஏற்படுத்திய பராசக்தி திரைப்படத்தின் பெயரை மீண்டும் ஒரு திரைப்படத்துக்கு வைப்பது என்பதை ஏற்றுக்கொள்ளவே இயலாது. தமிழ் திரை உலகுக்கு இப்போது என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை. கதை பஞ்சம் இருப்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. கருத்துள்ள பழைய பாடல்களை ரீமிக்ஸ் என்ற பெயரில் சிதைக்கிறார்கள். இப்போது படத்தலைப்புக்கும் பஞ்சம் ஏற்பட்டுள்ளதா? நேயர்களே, இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறேன். இந்த பதிவை ஷேர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.